தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
இங்கே பாருங்கப்பா, எல்லா பிளேசஸையும் சுற்றி பார்த்துட்டு இங்கேயே வந்து அட்டண்டன்ஸ் ஆயிருங்க, ஓகேவா? எவனாலும் கண்டுக்கிறானுங்களான்னு பாரு, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. டேய் மச்சான், அந்த இடம் ரொம்ப அழகா இருக்குடா. ம் ஆமாண்டா மச்சான்.
டேய் வாங்கடா, எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
ம் சரி ஐசு. டேய் இவங்க என்னடா அங்கே நின்றுட்டு இருக்காங்க? <laughs> அவனுக்கு என்ன, எங்கடா உட்காந்து சாப்பிட்லான்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்பாடி ஒரு வழியாக சார் போயிட்டார்டா. ம் ம், ஆமாண்டா. டேய் இது யாருடா புதுசாக ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காளுங்க? என்னடா மச்சான் பண்ணுற அந்த பொண்ணு? ம் நானும் உன் கூட தானடா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படிடா தெரியும்?
டேய் அவளுக்கு என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்களுக்கு என்னடா? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கடா. ஸ்வேதா, அந்த ரெண்டு பேரும் நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க போல. ம் தெரியுது. டேய் நில்லுங்கடா, எங்கடா போகிறீங்க?
Hello.
Hi.
Hi, I am Raghu. I am Jeeva.
ம் இருக்கட்டும், நாங்கள் கேட்கலையே. <laughs> வேணும்டா இது உங்களுக்கு. ஏய் சும்மா ரெடி. Hi, I am Shweta. இவ நேம் பூஜா.
ம் என்னது பூஜாவா? ம் இந்த பூஜா மட்டும் நம்மளை விட மாட்டா போல. அங்கேயும் பூஜா இங்கேயும் பூஜாவா? என்னங்க காலேஜ் டூரா?
ம் இல்லை, ரெண்டு மாடு இருக்குன்னு சொன்னாங்க, அதான் மேய்ச்சிட்டு போகலான்னு வந்தோம். ஏய் பூஜா ஏண்டி, வா போகலாம்.
திமிர் பிடிச்சவ.
உனக்கு வேணும்டா இது.
ம் அப்படியா? நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு.
போடா எரும மாட்டு பயலே.
ஐயோ, உங்க ரெண்டு பேர் சண்டையை தீர்க்கவே முடியாது. கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. இவ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா லூசு மாதிரி? ஐஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
டேய் இந்த பூவெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குடா.
அதுக்கு <laughs> வேற என்ன, மரத்தோட பிடிங்கிட்டு போலான்னு நினப்பா. ஏன் ஐஸு அப்படியா?
ஆமாம், பிடிங்கிட்டு போய் எங்கள் வீட்டில் வைக்க போகிறேன்.
<laughs> சரி சரி.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன? ஆ அது வந்து கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? எதுக்கு? இல்லை நீங்கள் பாதையில் நின்றுட்டுருக்கீங்க, நாங்கள் அந்த பக்கம் போகணும் அதான்.
ம் நீங்களும் காலேஜ் டூருக்கு வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம். போதும், அனுக்கு தெரிஞ்சிச்சு உன் தோலை உரிச்சிருவா, பார்த்துக்கோ.
<laughs> எலூசு, சும்மா பேசிக்கிட்டு தானே இருக்கோம்.
ம் நீ பேசுகிறதான் எப்படி பேசுவேன்னு தெரியுமே.
<laughs>
ம் நீங்கள் போங்கம்மா.
எக்ஸ்கியூஸ் மீ பூஜா, நீங்கள் ஏதோ மாடு மேய்க்கணும்னு சொன்னீங்க, மேய்ச்சிட்டிங்களா? டேய் ஏன்டா?
ஏங்க ஒரு பேச்சுக்கு சும்மா சொன்னால் எங்களை கிண்டல் பண்ணுறீங்களா?
<laughs> நீங்கள் தானம்மா சொன்னீங்க, அதான் கேட்டேன்.
ம் நல்லாத்தையும் பேசுகிறீங்க.
டேய் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு நடங்கடா.
இவ ஒருத்தி.
ம் என்னது, அணுக்கிட்ட கால் பண்ணட்டுமா?
அம்மா தாயே, ஒன்றும் வேணாம், நட போகலாம்.
ம் அது
பாய்.
என்னாச்சு ஸ்வேதா? ம் ஒன்றும் இல்லை, அந்த ஹேண்ட்ஸம் பாயை தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ம் அ- அதெல்லாம் இல்லடி. ம் எனக்கு தெரியும், அவங்களாம் யாருன்னு கூட தெரியாது ஸ்வேதா. பேசாமல் வா போகலாம்.
Oh, very beautiful place. ம் ஆமாண்டா ரகு, சூப்பராக இருக்கு. என்ன மேடம் உக்காந்துட்டீங்க?
டேய் ரகு, கால்லாம் வலிக்குதுடா, கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
ம் ஆமாண்டா மச்சான், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். என்னடா அனு சிஸ்டரா? ம் ஆமாண்டா மச்சான், மெசேஜ் பண்ணியிருக்கா, அதான் பார்த்துட்ருக்கேன். ம் நைட்டெல்லாம் மனுஷனை தூங்க விடாமல் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது.
என்னடா ரெண்டு பேரும் நீங்களா பேசிகிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ஐசு, மச்சான் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அச்சச்சோ, அட பாவி, நீங்கள் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
அட லூசு. டேய் மச்சான், இந்த பொண்ணுங்க இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்தோமா, இல்லை இவளுங்க நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா? ஒன்றுமே புரியலையே. தெரியலையேடா.
ஹாய். என்னம்மா இப்போவும் நீ அந்த பக்கம் போகணும், நாங்கள் தள்ளி போகணுமா? இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தோம், நீங்கள் வந்தீங்களா, அதான் அப்படியே உங்ககிட்ட பேசலான்னு வந்தோம். ம் நீங்கள் சயின்ஸ் அண்ட் ஆர்ட் காலேஜா?
ம் ஆமாங்க.
ஏய் ஸ்வேதா, நம்மளும் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு போகலாண்டி. ம் சரி.
ம் என்னாச்சு? வித்யா வேற கால் பண்ணுறேன்னு சொன்னா கால் பண்ணவே இல்லையே. நம்ம பண்ணலான்னா வீட்டில் இருக்காளா காலேஜில் இருக்காளான்னு தெரியலையே. ரகு வேற கூடயே இருக்கான்.
ம் இந்த பொண்ணு ஏன் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு? ஆமாம் ரகு, அனு கால் பண்ணாளா?
ம் ஆமாம் ஐசு, நேற்று நைட்டு கால் பண்ணா, இன்னும் பண்ணலை இப்போ.
ம் சரி ஓகே. ம் அனுன்றது ஒரு வேளை அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்களோ? அனு உங்கள் காலேஜ் மேட்டா? ம் இல்லை, என்னோட சிஸ்டர். ஓ அப்படியா? என் சிஸ்டர் மட்டும் இல்லைம்மா, ராகுவோட ஒய்ஃபு. ஓ உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா?
ம்.
என்னாச்சு? ஆ அது வந்து ஒன்றும் இல்லை, அங்கிட்டு கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு, அதனால தான். ஃபீல் பண்ணாத ஸ்வேதா, நல்ல வேளை நீ எதுவும் சொல்லலை.
டேய் மச்சான், அந்த பொண்ணு ஏன்டா உன்னை அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா? எனக்கு எப்படிடா தெரியும்?
டேய் பசிக்குதுடா, போய் சாப்பிட்டு வரலாம் வாங்கடா.
ம் ஆரம்பிச்சிட்டியா? இரு போகலாம். நீயும் வர வர அந்த வித்யாவை மாதிரியே வந்துக்கிட்டு இருக்க.
ம்
டேய் என்னடா அப்படியே சைடு கேப்பில் என் தங்கச்சியை சொல்லிட்டு இருக்கா? என்ன அவட்ட சொல்லட்டுமா? எப்பா ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா. இவங்கள எங்கடா இந்த முரளி குமார்லாம் ஆளையே காணாம், எங்கடா போனாங்க? ம் அவங்க நேரம் எங்கே இருக்காங்களோ. வா, ஏதாவது கேண்டீனில் தான் இருப்பாங்க, போய் பார்ப்போம். ஆ ஸ்வேதா, நீங்களும் வரீங்களா எங்கள் கூட?
ம் இல்லை, அது வந்து நீங்கள் போங்க, நாங்கள் வரல.
அட சும்மா வாங்க போகலாம்.
ம் சரி.
ஐஸ் வா போகலாம். வித்யா வேற கால் பண்ணிக்கிட்டே இருக்கா, எப்படி அட்டன் பண்ணன்னு தெரியலையே. என்னடா ஜீவா, கால் வந்துக்கிட்டே இருக்குல்ல, அட்டன் பண்ணி பேசு. ம் அது வந்துடா மச்சான். சரிடா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். என்னாச்சு ஸ்வேதா, காஃபி குடிக்காம பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
ஆ அது ஒன்றும் இல்லை.
ம் என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? ஹலோ, என்ன வித்யா கால் பண்ணிக்கிட்டே இருக்க?
நான் கால் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, ஃபோன் ஏன் அட்டன் பண்ணலை?
அது ரகு இருந்தான், அதனால் அட்டன் பண்ண முடியல.
ஓ அப்படியா? அண்ணன் என்ன பண்ணுறான்?
ரகு உள்ள கடைக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கான், நான் வெளியே வந்துட்டேன்.
ம் சரி. ஜீவா நாளைக்கு வந்துடுவீங்கல்ல?
ம் வந்துடுவோம் வித்யா.
நாளைக்கு வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ?
ம், உனக்கு என்ன குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வரேன்.
ம் போடா லூசு.
நீ தானம்மா கேட்ட, தின்னி மூட்டை.
போடா எருமை மாடு.
டேய் ஜீவா போகலாமா? ம் போகலாம்டா. ஆ ஆமாம், அந்த பொண்ணு எங்க? ம் அவங்களா, அவங்க அப்போதே போயிட்டாங்க. நீ தான் இன்னும் ஃபோன் பேசிக்கிட்டே வெளியே நின்றுக்கிட்டு இருக்க.
டேய் யார்கிட்டடா கடலை போட்டுக்கிட்டு இருக்க?
யாரும் இல்லைம்மா, போகலாம். இது உனக்கு தேவையா ஐசு?
ஹம்.